சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆமா,
ஆமா.
மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
முடியாது முடியாது.
ஏன் முடியாது?
எதுக்கு முடியாது?
யார் மேல சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு?
பொண்டாட்டி மேல சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு.
பார்வதி மேல சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு.
இவருக்கு நான் என்னையா போறோம் பண்ணேன்?
பார்வதி மேல சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு.
சத்தியம் செய்து கொடுத்தார்.
ஆகையினால்
ஆமா,
ஆமா, பகவான்
பார்த்தார் பகவான். தந்தேன் அத்தனை வரங்களும் உனக்கு தந்தேன்னாரு.
ஆமா,
நீ கேட்ட வரமனைத்து உனக்கு தந்தேன்னு சொன்னார்.
நீ என்னத்தை மாத்தினாலும் எல்லாம் என் கையில தானே இருக்கு.
அது உன் கையில தான் இருக்கு.
ஆமா, என்ன செய்ய?
ஆகையினால் தந்தேன் வரம் உனக்கு தந்தேன்னாரு.
ஆமா, ஆகையினால்
ஆகையினால் வரத்தை வாங்கின வல்லரக்கன் நாட்டுக்கு வார வருகின்ற வழியிலே நாரத மகாமுனிவர் அரக்கனிடத்திலே கலகத்தை மூட்டினார்.
நாட்டுக்கு வருகின்றான். கலகத்தை மூட்டினார்.
அரக்கன் திருப்பி பகவானை பரிசோதிக்க ஆதிவல்லி கைலாசம் வர அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் பகவான் செவ்வரளி பூங்காவனத்திலே ஒளிந்திருக்கிறார்.
அவன் கைலாசம் வர ஒளிந்திருக்கிறார்.
பார்வதியால் அண்ணனாகப்பட்ட கண்ணன் நினைக்க, என் அண்ணா கோபாலா, ஆயர்பாடி பட்டண வளர்ந்த என் அழகு கோபாலங்கண்ணா
நினைக்கின்றார். என் அண்ணா கோபாலா, என் அழகு கோபால கண்ணா ஆமா, யார யார நினைக்கின்றார்?
என்று யார நினைக்க? அந்த பால்கடலில் பள்ளி கொண்டே, பால்கடலில் பள்ளி கொண்டே,
ஐயா பள்ளி கொண்டே, ஐயா பள்ளி கொண்டே,
எம் பச்சைமாளே நாராயணா,
பால்கடலே வள்ளி கொண்டு
ஐயா பள்ளி கொண்டே,
பச்சமாலே நாராயண.
ஐயா அலைகடலில் சயனம் செய்யும்
அலைகடலில் சயனம் செய்யும் ஐயா
என் அச்சூரனே எங்களையா,
அச்சுதரை எங்களையா,
அரக்கனுக்கு வரம் கொடுத்து
அரக்கனுக்கு வரம் கொடுத்து
அந்த அரளிவானோ ஒளிந்திருக்கும்
அரளிவனம் ஒளிந்திருக்கோ,
அந்த அரக்கனையும் கொல்ல வேண்டும்,
அரக்கனையும் கொல்ல வேண்டும்.
அரணார் இடுக்கத்தை தீர்க்க வேண்டும்
தாங்கள் தான் என்னுடைய இடுக்கத்தை தீர்த்து வைக்க வேண்டும்.
என்று எங்கேயாவது போய் சொல்லு.
எங்க போய் சொல்லுவேன் என் துன்பத்தை?
ஆகையினால் ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
எங்கேயா போய் சொல்லா? பார்த்தார்.
பகவான் பயந்து ஒளிந்திருக்கிறார் அண்ணா.
ஆமா அண்ணா,
அரக்கனை கொல்ல வேண்டும் என்று பார்வதியால் கண்ணனை நினைக்க உடனே அவர் பால்கடலை விட்டெழுந்து கருடாழ்வார் வாகனத்திலே அமர்ந்து கொண்டு, எம்மா பார்வதி, என்னாச்சு திடீர்னு என்ன கூப்பிடுது, என்ன விஷயம்?
கண்ணனை நினைக்க அமர்ந்து கொண்டு, எம்மா பார்வதி, தெரியலையே, என்ன செய்ய என்ன செய்ய, என்னைய பிடிச்ச நேரம் தேட வைக்கி.
ஆனால் அண்ணா, அரக்கனுக்கு வரம் கொடுத்து பகவான் ஒளிஞ்சிருக்கிறாரு, அரக்கனை கொல்லணும்னா.
ஆமா அண்ணா, கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும்.
எம்மா ஏ பார்வதி, அரக்கனை கொல்ல வேண்டுமானால் உன்னாலையும் முடியாது, என்னாலையும் முடியாது.
என்ன ஏ பார்வதி, கொல்ல வேண்டுமானால் முடியாது முடியாது.
ஆகையினால நம்ம ரெண்டு பேரும் கருமாரி உருமாறி பிறந்தால்தான் அரக்கனை கொல்ல முடியும் என்று இருவேர்களும் கலந்து பேசி கரூர் பட்டணத்திலே கம்சந்தங்கை தேவகியாளுக்கும் வசுதேவனுக்கும் திருமணம் முடித்து இருவேர்களையும் கல் மண்டபத்தில் கட்டி வைத்தான், அடைத்து வைத்தான்.
ஆமா, பிறந்தால்தான் கொல்ல முடியும் ஆமா. கலந்து பேசி திருமணத்தை முடித்து கட்டி வைத்தான், அடைத்து வைத்தான்.
யாரு?
யார் யாரையா?
கம்சராஜன். அப்ப பார்த்தார்.
கம்சராசன். ஆமா.
பார்த்தா தேவகியால் ஆண்டவன் பகவான் நினைத்து அழுது புலம்புகின்றார்.
பார்த்தான். அழுது புலம்புகின்றாள்.
ஆண்டவனே பகவானே, இந்த சண்டாள கம்சனிடம் நான் கல்யாணம் கேட்டதுண்டா?
பகவானே, நான் கல்யாணம் கேட்டதுண்டா?
மாலையிட்ட தோஷம் உண்டு, என் மன்னர் முகத்தை பார்க்கலையே.
மன்னர் முகத்தை பார்க்கவில்லையே.
நாம் பூ முடித்த தோஷம் உண்டு, என் புருஷன் முகத்தை நான் பார்க்கலையே.
ஆமா, நான் பார்க்கவில்லையே.
காலையில கல்யாணம், மாலையில எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு கல் மண்டபத்தில் அடைச்சிட்டானே என்று ஆண்டவன் பகவான் நினைத்து அழுது புலம்பினார்.
அடைச்சிட்டானே அடைச்சிட்டானே. அழுது புலம்பினாள்.
உடனே தேவர்களுடைய சூழ்ச்சியினாலே காவலாளிகளுக்கு ஆண்டவன் பகவான் மூதேவியாலை ஏவி விட்டார்.
ஆமா, ஏவி விட்டார்.
அத்தனை பேரும் கண்ணயர்ந்து நித்திரைக்கு செல்ல தேவர்களுடைய சூழ்ச்சியினாலே வசுதேவனை கல் மண்டபத்திலிருந்து தூக்கி கொண்டு வந்து தேவகியால் கல் மண்டபத்திலே விட்டார்கள்.
ஆமா, சூழ்ச்சியினாலே கொண்டு வந்து கல்மண்டபத்திலே விட்டார்கள்.
உடனே பார்த்தால் தேவகியால் முந்தாணி சேலையை கிழித்து விரித்தால் தலைவாழை இலையாக திட்டித்தது.
தேவகியால் இலையாக திட்டித்தது.
மணலை கூட்டி குவித்தால் சாதங்கரிகளாக திட்டித்தது.
ஆமா, திட்டித்தது.
உடனே தேவகியாலும் வசுதேவனோ சேர்ந்து உறவாட 7 வருடமாக 7 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள்.
வசுதேவனும் ஆமா, 7 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தான்.
7 பொம்பளை பிள்ளையை வாங்கி கம்சராஜன் வதை செய்தான்.
வதை செய்தான்.
8வது குழந்தை ஆயர்பாடி பட்டணத்திலே அன்னை யசோதைக்கும் அம்பளை யாதவருக்கும் ஒரு மாசம், தேவகியாளுக்கும் ஒரு மாதம், ரெண்டு பேருக்கும் மாதம் பத்தாச்சு.
ஆமா, ஒரு மாதம், ஒரு மாதம். ஆமா,
10வது மாதத்துல பரிபூரண கர்ப்பமுற்று அந்த கல் மண்டபத்துக்குள்ளே கம்சன் தங்கை தேவகியாருடைய திருவயற்றில் அங்க யார் வந்து பிறக்க போறார்?
பதிபூரண கருப்பமுற்று மண்டபத்துக்குள்ளே திருவயற்றில் யார் யாரையா பிறக்க போறா?
அங்க கண்ணு வந்து பிறக்க போறார், ஐயா பிறக்க போறார்.
ஐயா பிறக்க போறா, ஐயா பிறக்க போறா,
அந்த கம்சன் தலையதையும் அறுக்க போறார்,
பிறக்க போறா.
ஐயா பிறக்க போறார்.
அந்த கம்சன் தலைய அறுக்க போறாய்.
கோபால கண்ண வந்து பிறக்க போறார்.
ஐயா பிறக்க போறா,
அந்த கோகுலத்தை அவர் காக்க போறார்.
அங்க காக்க போறா.
அங்க ஆவணி நல்ல மாதையிலேயே அழகு அஷ்டமி என்னும் திரியதிலேயே என்ன ரோகிணி நட்சத்திரத்திலே
அந்த மாசையிலே அந்த திதியதிலே அந்த நட்சத்திரத்தில்
மாய கண்ணனான கோபாலல்
ஐயா கோபாலே
அவர் மாலே சுத்தி அவர் பிறகுறாரே.
ஐயா பிறக்குறாரே.
என்ன கொடிகள் சுத்தி கண்ணே அம்பர கூறாரே.
கண்ணே பிறக்குறாரே
ஐயா பெற கூறாரே.
பிறக்குறாரே
கோபால கண்ணனவே
கொடிகள் பிறக்குறாரே.
ஆடு ஐயா பெற கூறாரே. அப்படியே ஆவணி மாசையிலை அஷ்டமி என்னும் திதியதிலை
ஆமா. அஷ்டமி என்னும் திதியதிலே
ரோகிணி நட்சத்திரத்தில்
ரோகிணி நட்சத்திரத்தில்
எம் மாய கண்ணனான கோபாலன் மாலை சுத்தி பறக்கார்.
கோபால கண்ணன் அவர் மாலை சுத்தி பறக்கார்.
மாலை சுத்தி பறந்தா மாமனுக்கு ஆகாது, கொடி சுத்தி பறந்தா கோட்டைக்கு ஆகாது.
மாமனுக்கு ஆகாது, கோட்டைக்கு ஆகாது. ஆமா ஆமா.
ஆகையினால் என் கோபால கண்ண கொடி சுத்தி பறந்தாரு.
என் கோபால கண்ணன் ஆமா.
இங்க கண்ணம் பறக்க ஆயர்பாடி பட்டணத்துல அம்பளை யாதவருக்கும் அசோதைக்கும் பிள்ளையா பார்வதியால் பிள்ளையா போய் பிறந்தா.
கண்ணன் பிறக்க பிள்ளையாக பிறந்தார்.
பிறந்த உடனே இரவோடு இரவாக இரண்டு குழந்தைகளை இடத்தை மாற்றினார்கள்.
ஆமா. இடத்தை மாற்றினார்கள்.
பலார்னு விடிந்தது.
பலார் என்று விடிந்தது.
விடிந்து பார்த்தா எட்டாவதும் தேவியா பக்கத்துல பெண் குழந்தை இருக்கு.
ஆமா. அழகா பெண் குழந்தை அவர் பாட்டு கியா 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 கியான்ட்டு கிடக்கா பார்வதி.
தூக்கி கொண்டு போய் கம்சனிடத்திலே ஒப்படைத்தார்கள்.
ஒப்படைத்தார்கள்.
பார்த்தான் கம்சராஜன், என்னடா துர்வாசக முனிவர் எட்டாவது குழந்தை திட்டமா உன் தலையறுக்கும் நார, எட்டாவது குழந்தையும் பெண் குழந்தையா இருக்க, இந்த குழந்தையா நம்மளை கொல்ல போகுது
கம்சராசன் சொன்னாரே சொன்னாரே, பெண் குழந்தையல்ல பிறந்திருக்கு. ஆஹா, இதை விடக்கூடாது நம்ம.
என்று ரெண்டு காலையும் பிடித்தான்.
ஆமா. பிடித்தான், தூக்கி எறிந்தான்.
ஆகாயத்துல தூக்கி எறிந்தான். தூக்கி எறிந்த உடனே அந்த குழந்தையானது மேல போன குழந்தை கீழே வந்து விழுந்துச்சா?
ஆமா. அந்த குழந்தையானது கிடையாது கிடையாது.
அது என்ன சொல்லி விழுந்தது?
அது என்ன ஐயா சொல்லுகின்றது?
ஆனால் அடை மூடா கம்சராஜா,
ஆமா. அடை மூடா கம்சராஜா.
என்னையா கொல்ல பார்க்க?
ஆமா.
உன்னை கொல்வதற்கு என் அண்ணன் கோபால கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்திலே பிறந்து வளர்ந்து வாரா.
உன்னை கொல்வதற்கு வளர்ந்து வருகின்றான்.
அட்ரஸ் சொல்லிச்சு, ஆகாயத்துல மறைஞ்சு போச்சு.
மறைஞ்சு போச்சு.
அப்ப பார்த்தான் யாரு?
ஆமா. யார் யாரையா பார்க்கின்றான்.
கம்சராஜன் பார்த்தான். பூதகியால் அவர் அவளைத்தான் கண்ணனை கொண்டு வரச் சொல்ல சாகுபிள்ளை பெற்றவல்வோள் சண்டாளி வடிவம் கொண்டு வந்து கண்ணனை கொல்ல வந்தார்.
வரவழைத்தான். கொன்று வரச் சொல்ல பெற்றவள் போல் கண்ணனை கொல்ல வந்தால்
ஒரு கொங்கையிலே நல்ல பாலும் மறு கொங்கையிலே நஞ்சிப்பாலும் அடைத்து கண்ணனை கொல்ல வந்தா.
அடைத்து ஆமா.
பார்த்தார் கோபால கண்ணன், நீ என்னையா கொல்ல வார என்று என் ஆயனந்த கோபால கண்ணன்
கோபாலக்கண்ணன் என்னையா நீ கொல்ல வார? ஆமா. ஆயனந்த கோபாலக்கண்ணன்
அவர் நஞ்சிப்பால ஒழுக விட்டு நல்ல பால உரிகின்றார்.
ஒழுக விட்டு உரிகின்றார்.
ஒரே இழுப்பு உறிஞ்சி எடுத்தாரு.
ஆமா. உறிஞ்சி எடுத்தாரு.
உயிரையும் சேர்த்து ஒரு இழுப்பு இழுத்தார்.
உரிச்சிட்டாரு, உறிஞ்சிட்டாரு.
ஊனருக்க உயிர்களெல்லாம் கண்ணன் இழுத்தார்.
கண்ணன் இழுத்தார்.
பூதகியால் மாண்டு போனால் பூதகியால் இறந்த செய்தி கம்சங்காதுக்கு எட்டியது.
மாண்டு போனால் காதுக்கு எட்டியது.
ஆயிரம் வீட்டு பாலை வாங்கி அபிஷேகம் செய்தான்.
அபிஷேகம் செய்தான்.
ஆயிரமாவதான் நிற்கின்ற அசோதையால் இடுப்பில் இருக்க கண்ணனை பார்த்தான்.
பார்த்தான்.
இந்த குழந்தைதான நம்மளை கொல்ல பிறந்த குழந்தை.
ஆமா.
என்று
இத நாம கொன்றோம் இன்னைக்கு.
என்று அழகி கோபால கண்ணனை கொல்வதற்கு உரை வாழ கையில் எடுத்தான்.
ஆமா. கோபால கண்ணனை ஆமா கையில் எடுத்தான்,
அப்படியே காளியம்மன் பாதத்துல வைத்தான்.
வைத்தான், வணங்கிவிட்டு
வைத்து வணங்கிவிட்டு அப்படியே கண்ணனை கொல்லணும்னு நிக்கான்.
நிற்கின்றான்.
பார்த்தார் கோபால கண்ணன், நீ என்னையா கொல்ல போற?
கோபால கண்ணன். ஆமா நான் இப்போ ஆமா
அதுல எதையுமே தொடக்கூடாது. நீ என்னையா கொல்லதுக்கு வந்திருக்க?
ஆமா ஆமா உன்னை நாம் பாத்துக்கிடுதே.
இரு உன்னை பாத்துக்கிடுத என்று என் ஆயனந்த கோபால கண்ண துள்ளி கீழிறங்கி அவர் உரைவாள கையில் எடுத்து கையில் எடுத்து
ஆமா. கோபால கண்ணன் கீழறங்கி அவர் கையில் எடுத்து கண்ண கையில் எடுத்து
என்ன கையில் எடுத்து அந்த கம்சராஜன் தலையறுத்தார் தலையறுத்தார்
உரைவாளை கையிலெடுத்து கையிலெடுத்து
ஐயா கையில் எடுத்து
கம்சராஜன் தலையறுத்தார் தலையறுத்தார்.
அறுத்துட்டாரு.
ஆமா கிரிச்சின்னு அறுத்துட்டாரு.
உரைவாள கையில் எடுத்தார்.
கையில் எடுத்தார், தலையை அறுத்தார்.
கம்சராஜன் தலையை அறுத்தார். காளியம்மன் பாதத்துல வச்சுட்டாரு.
தலையை அறுத்தாரு, காளி பாதத்துல கொண்டு வச்சுட்டாரு.
கம்சனுடைய போரை முடித்து ஆயர்பாடி பட்டணத்திலே லீலைகளை செய்து ஆடு மாடுகளை பத்தி கொண்டு சம்மமாம் பொய்கை கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து இசைவாட ஆடுகள் மாடுகள் அழகு திருநடனமாட அரணார் ஒளிந்திருக்கும் அந்த அரளிக்கொப்பும் சேர்ந்தே ஆடியது.
போரை முடித்து லீலைகளை செய்து இசைபாட அழகு திருநடனமாட சேர்ந்தே ஆடுகின்றது.
அப்படி ஆடிய உடனே யாரா இருந்தாலும் வெளியே வாங்கள் என்று பச்சம்மாள் சொல்ல ஆண்டவன் பகவான் வந்து நிற்கார்.
ஆமா. பச்சம்மாள் சொல்ல வந்து நிற்கின்றார்.
மச்சான் என்ன இந்த கோலத்துல நிக்காரு
என்ன என்னாச்சு என்னாச்சு என்ன செய்ய என்ன செய்ய பகவான் சொல்ல
என்று ஆண்டவன் பகவான் சொல்ல அரக்கனை கொண்டு வந்தால் ஆதிவள்ளி கைலாசம் போவேன் என்று பகவான் சொல்ல உடனே ஆட்டு இடையர் போல ஆண்டவன் பகவானுக்கு வேடத்தை கொடுத்து நம்ம இப்படியே போனா அரக்கனை கொல்ல முடியுமா?
பகவான் சொல்ல வேடத்தை கொடுத்து முடியாது முடியாது.
அரக்கை யார நினைச்சு படுத்திருக்கான்?
அவன் நம்ம தங்கச்சி பார்வதிய நினைச்சு படுத்திருக்கான்.
பார்வதியால நினைச்சு படுத்திருக்கான்.
ஆமா.
ஆகையினால் அரக்கனை கொல்ல வேண்டுமான பார்வதியால நினைச்சு படுத்திருக்கானே, அதான் பகவான் என் பெருமாள் நினைக்காரு.
ஆகையினால் கொல்ல வேண்டுமானால் ஆமா நினைக்கின்றார்.
இந்திரன் கெட்டது பெண்ணால,
அந்த இந்திரன் கெட்டது பெண்ணால, இந்த சந்திரன் கெட்டது பெண்ணால, அந்த வாளி கெட்டது பெண்ணால, இந்த வையகம் கெட்டது பெண்ணால,
சந்திரன் கெட்டது பெண்ணால, வாலி கெட்டது பெண்ணால, இந்த வையகம் கெட்டதும் பெண்ணால, இலங்கை ஆளும் ராவணேஸ்வரன் கெட்டதும் பெண்ணால.
கடைசியில நம்ம கேமரா காரன் கெட்டு போறதும் பெண்ணால.
இன்னும் ஒண்ணுக்கு 3 பேர் நிக்காங்களே, யாரும் ஒருத்தர் அப்படித்தான் ஒருத்தர் யாருக்குமே நம்பி ஏமாந்து போய் தான் நிக்காரு.
ஐயோ நான் ஏன் தம்பிய சொல்லலையா,
ஆமா, ஆகையினால் அவ்வளவு பேரும் அதானே, அவ்வளவு பேரும் பெண்ணால கெட்டாம்னா அடுத்தவன் பொண்டாட்டி நினைச்சான் அவ்வளவு பேரும் கெட்டு போயிட்டான்.
நான் என் மருமகனை சொன்னையா. மருமக இல்ல மகன், அக்கா மகன். ஆமா ஆமா ஆமா. அவ்வளவு வெறும் கெட்டு போயிட்டு அது தெரிய மாட்டேங்குது இந்த கட்டக்காரனுக்கு.
அதான பார்த்தேன்.
மூணாவது போட்டா நாலாவது போட்டான்னு போட்டா காமிச்சுக்கிட்டு அலையுறான்.
ஆகையினால் அடுத்தவன் பொண்டாட்டி நினைச்சான் அவ்வளவு பேரும் கெட்டு போனான்.
என்ன செய்ய, கெட்டு சீரழிஞ்சு போனான்.
என் மாய கண்ணன் கோபாலன் பார்த்தார்.
கோபாலன் பார்த்தார், மங்கை போவாளே, மனம் முடித்த மங்கை போவாளே.
ஒரு மாலை இட்ட மங்கை போலே, மனம் முடித்த மங்கை போலே மாய மோகினி அவதாரம் எடுத்தார்.
அடேங்க அப்பா அடுத்தவன் பொண்டாட்டிய பார்த்தாதான் அவன் ஆசைப்படுவான்னு அடுத்தவன் பொண்டாட்டி மாதிரி போறாரு.
என்னம்மா? அதான் சொல்லுவாங்க.
ஆமா, தப்பிச்சிடலாம் தப்பிச்சிடலாம்.
முனி அடிச்சாலும் தப்பிச்சிடலாம், மோகினி அடிச்சிட்டுன்னு வை, தப்பிக்கவே முடியாது.
ஆமா, நீ ஏன் மோகினிய கண்டு பின்னாடி போற போனா அடிதான் விழணும்.
மோகினியை கண்டா பின்னாடி போகத்தான் சொல்லும்.
அப்படியா?
ஆகையினால் அம்மா, மோகினி அடிச்சா தப்பிக்கவே முடியாது.
அது சரிதான். ஆமா, முடியாது முடியாது.
என் பெருமாள் ஆயனந்த கோபால கண்ண மாய மோகினி அவதாரம் எடுத்து உச்சி முதல் பாதம் வரை தங்கத்தால் அலங்கரித்தார்.
கோபால கண்ணன் அவதாரம் எடுத்து அலங்கரித்தான்.
அலங்கரித்து கை வளையல் கலகலங்க, காலு தண்டை கிளுகிளுங்க என் கண்ண நடந்து வாராரு.
ஆமா, கலகலங்க கிளுகிளுங்க நடந்து வருகின்றார்.
அரக்கன் பகல் கனவு கண்டு தூங்குறான். இவர் பதில் பாட்டு படிக்க எம்பெருமாள் பார்த்தார்.
ஆமா, படிக்க பார்த்தார்.
இரு உன்னை வச்சுக்கிடுத.
இரு ஒன்ன பார்த்துக்கிடுதேன்.
இவர் கொலுசு சத்தம் கேட்டுச்சு பாரு.
ஆமா, கண்முழித்து பார்த்தான்.
அரக்கன் கண்முழிச்சு பார்த்தான். கண்முழித்து பார்க்கும்போது ஓடி வந்து மோகினிய வழிமறிக்க.
பார்க்கும் போது அடேங்க அப்பா, ஏய் பெண்ணே, இவ்வளவு அழகா நீ இருக்கையே, நீ தங்க சிலையா இருக்கையே.
என்ன எங்கம்மா போற, எங்க போற, இவ்வளவு அழகையும் வச்சுக்கிட்டு அட்டே அப்பா,
மைக்கில் அத செட்டுக்காரு சாமா, அதுல முட்டி வம்பாக்கிறாதீங்க.
என்னம்மா தங்க சிலையா இருக்கியம்மா, அப்படிதானே?
ஆமா, தங்க சிலையா இப்படி இருக்கையே,
இப்படி ஒத்தையில காட்டுக்குள்ள போகலாமா?
போகலாமா? நீ இப்படி உன்னைய விட்டது யாரு?
யாரு நீ எங்க இருந்து வாரன்னாரு.
அவனை சொல்லு முதல்ல நானு. ஆமா, என் அம்மா அந்த படுத்தாச்சு பத்தியா?
என் அம்மா, ஏ பெண்ணே, உன் ஊரு என்ன, பேரும் என்ன, உன்னுடைய விவரம் என்ன?
ஆமா, அப்படி உட்காருங்க ஒரு 12 மணி வரைக்கும்.
ஆனால் உன்னுடைய விவரம் என்ன?
ஆமா, சரின்னு சொல்லிட்டாங்கய்யா.
அதான பார்த்தேன்.
ஆமா, என்ன?
அம்மா நீ யாருன்னு கேட்டான்.
ஆமா, எம்பெருமாள்.
பார்த்தார் எம்பெருமாள். ஏ அரக்கா, தனி வழியா போறவளை தாய போல நினைக்க வேண்டும்.
ஏ அரக்கா, எவ்வளவு பெரிய கொட்டாயி.
ஆமா, அனாதையா போறவளை
ஆமா, அன்னை என்று நினைக்க வேண்டும்.
நீ அம்மானுல்லா நினைக்கணும் அரக்கா.
ஐயே அரக்கா, ஏ அரக்கா, வழிமறிக்கிறாயே.
என்ன ஓடி வந்து வழிமறிக்கிய. அம்மா நீ யாரு?
என்ன? நானா நானா நானா?
ஆமா, நீ யாரம்மா?
நான் யாருன்னு எனக்கே தெரியல.
ஆமா ஆமா, நீ எங்க இருந்து இங்க வந்த?
ஆனாவா? ஆனா இல்லையா, நானான்னு கேட்டேன். நானா சீதபுரப்பநல்லூர் சமத்துவபுரத்துல இருந்து பானை அடிக்க வந்திருக்கேன்.
ஒன்னையம்மா சொன்னா.
வேற யாரையா கேட்க?
அரக்க மோகினிய பார்த்து கேட்க.
ஓகோ, மோகினிய பார்த்து கேட்கான்.
ஆமா, ஏ அரக்கா, நான் யாரு தெரியுமா?
சொல்லு சொல்லு. யாரக்கா? நான் யாரு? யாரையா?
என் பேரு மோகினி.
என் பேரு மோகினி.
என் கூட பிறந்தவா 7 பேரு.
அடேங்கப்பா.
நான் 8வது பிறந்த மகா.
ஆமா,
ஏ அரக்கா, நான் எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மண்ணு.
ஆச்சா,
அப்படிதான ஐயா?
ஆமா.
என்னையா காட்டு பண்ணி கத்துது?
8வது பிறந்த மகா, 8வது பிறந்த மகா எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மண்ணு.
அதான் சொல்லுவாங்க.
போன வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
ஆமா
இந்த வெள்ளிக்கிழமை என் புருஷன் கூட சண்டை போட்டுட்டு புகுந்த வீட்டை விட்டு பிறந்த வீடு போறாங்க.
ஆமா, போறேன்னா போறேன்னா என்ன செய்ய?
ஏம்மா உன் கூட பிறந்தவா 7 பேரா?
என்ன? ஆமா, நீயே இம்புட்டு அழகா இருந்தா அப்ப அந்த 7 பேரும் எம்புட்டு அழகா இருப்பா.
அதான பார்த்தேன்.
ஐயா, ஆமா, எல்லாரையும் நினைக்கணும்ல, ஒருத்தர் நினைச்சா போதாதுல்ல.
நம்ம 7 பேரை தான் நினைக்கணும். ஆமா, எல்லாரையும் நினைச்சோம்னா அப்படி தலையில துண்டை போட்டுக்கிட்டு தான் உட்காரணும்.
ஆகையினால் அவர் பாருங்க சாமி ஆடுவாரான்னு தெரியலையே, இல்லைன்னா முன்னாடி ஒரு சேரை தூக்கி போட்டுக்கிடுவாரு.
அவரு பனி விழுதுன்னு உட்கார்ந்துருக்காரு. ஏன்யா? ஆமா.
போட்டுக்கிட்டு அட்டி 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 அட்டின்னு தாத்தா பார்க்கத்தான் வயசான ஆளு, ஆட்டமெல்லாம் பயங்கரமா ஆடுவாரு.
ஆமா, அப்படி சொன்னாதான் நமக்கு பாட்டு பிடிக்க குசியா இருக்கும்.
ஆகையினால் பார்த்தான் அரக்கன் கேட்கின்றான், உன் கூட பிறந்தவா 7 பேருன்னு சொல்லுதியே, 7 பேருன்னு சொல்லுதியே, அவ 7 பேரு யாரெல்லாம் சொல்லு என்றா?
ஆமா. அரக்கன் அவன் என்ன கேட்கின்றான்? ஆமா ஆமா ஆமா, சொல்லு சொல்லு.
ஏ அரக்கா, என் கூட பிறந்தது 7 பேரு யாரெல்லாம் தெரியுமா?
அரக்கா, யாரு யார் ஐயா?
எங்க அக்காவை 7 பேரையும் கட்டி கொடுத்தாச்சு.
ஓ, 7 பேரையும் கட்டி கொடுத்தாச்சா?
ஆமா
பரவாயில்லையே, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்களா?
ஆமா, எங்க அப்பா கஷ்டப்பட்டிருப்பாரு, நாங்க ஏன் கஷ்டப்படணும்?
அப்புறம் அண்ணன் தம்பி சேர்த்தானே கட்டி கொடுக்கணும்.
7 பேரும் எனக்கு வந்து 7, நாங்க 8 பேரு, 8 பேரும் பொம்பளை பிள்ளைகள் தான்.
8 பேரு. ஆமா, அப்ப
ஆகையினால்
ஆமா,
ஜெகஜோதியா இருக்குமே வீடு.
என் அரக்கா, என் கூட பிறந்தது 7 பேரு.
ஆமா,
7 பேரு.
எங்க எங்க கட்டி கொடுத்துருக்கோம் தெரியுமா?
எங்க?
என் அரக்கா,
என்ன?
மாப்பிளைக்கு
என் முதலாவது அக்காள அவ காஞ்சி நல்ல காமாட்சி, கேளு கேளு வல்லரகா.
காளையே
முதலாவது அக்கா அந்த காசி விஸ்வநாதருக்கு எங்க அக்கா விசாலாட்சிய கொடுத்திருக்கு.
காளையே
அரக்கா இரண்டாவது அக்கா ஏ கேளு கேளு வல்லரகா என்று சொல்லி மோகினியா அவ அரக்கனிடம் சொல்லுவான். அந்த இரண்டாவது அக்காள் அந்த நெல்லையப்ப சாஸ்திரிக்கு எங்க அக்கா காந்திமதிய கொடுத்திருக்கு. அந்த மூணாவது அக்காள் அந்த குற்றால நாதருக்கு எங்க அக்கா குழல்வாய் மொழி கொடுத்திருக்கும். எனக்கு நாலாவது அக்காள் அந்த பாவநாசநாதரு அந்த பாவநாச பெருமாளுக்கு எங்க அக்கா பாவநாச அம்பிகைய நாங்க பாங்குடனே கொடுத்திருக்கோம். அரக்கா ஐந்தாவது அக்கா ஏ கேளு கேளு வல்லார எங்க அக்கா ஐந்தாவது அக்கால மதுரை வாழும் சொக்கருக்கு மீனாட்சியை கொடுத்திருக்கோம்.
காளையே. ஆமா
ஆமா, அக்காளை.
ஆறாவது அக்கால இப்படி போனோம்னு வையி, ஏ அரக்கா 6 அக்கா 7 பேரும் 7 திசையில கட்டி கொடுத்திருக்கோம்.
என்ன? ஆமா, 6 அக்கா. ஆமா
8வது பிறந்த மகா என்னை கட்டி கொடுத்தாங்க.
ஆமா,
8 நாள் 8 பேரோட சண்டையிட்டேன்.
சண்டையிட்ட.
இன்னைக்கு சண்டையிட ஆள் கிடைக்கல, எங்க அம்மா வீட்டை பார்த்து போய்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, நீ என்னோடு வருவையானால் நாம இருவேர்களும் என்ன பிரியாம வாழலாம் என்று அரக்கன் சொல்ல, அவன் பார்த்தான்.
ஆமா, என்னோடு வருவையானால் அரக்கன் சொல்ல.
அரக்கனை பார்த்து எம்பெருமாள் சொல்லுகின்றான், நான் உன் கூட வரவே மாட்டேங்காரு.
ஆமா, மாட்ட மாட்டேன்.
அப்படின்னா நான் உன் கூட வரணும்னா உனக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கா?
என்ன? ஆயிருக்கு ஆயிருக்கு.
ஏ அரக்கா, அப்ப சரிபட்டு வராது, ஒரு காலமும் சரிபட்டு வராது.
என்ன? ஆமா, வராது வராது வளர்ப்புதியா.
ஆனால் சக்களத்தி போராட்டம் சாகு மட்டும் திண்டாட்டம்.
என்ன? சாகு மட்டும் திண்டாட்டம் தான்.
அப்படிதானே?
ஆமா.
ஒரு பொண்டாட்டி கேட்டா உரியில சாப்பாடு, ரெண்டு பொண்டாட்டி கேட்டா இடையில கயிறு இருக்கா.
சாப்பாடு, இடையில கயிறு, ஆமா.
ஆகையினால் மாட்டேன், உன் கூட வரணும்னா ஒரே ஒரு நிபந்தனை தான்.
மாட்டேன். ஒரே ஒரு நிபந்தனை தான்.
என்ன தெரியுமா?
என்ன?
அதோ தெரியுது பாரு கங்கை.
கங்கை.
அந்த கங்கையில போய் குளித்து நீராடி இடது கையில திருவெண்ணீர் எடுத்துக்கோ, வலது கையில் மூன்று விரலால அந்த திருவெண்ணீரை தொட்டு முக்காலும் சத்தியமாக,
நீராடி ஆமா. ஆமா. தொட்டு முக்காலும் சத்தியமாக,
அப்பா என் மனைவி மூத்ததாரத்து கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் அப்படின்னு முன் சிரசில கையை வைத்த ஆனால் நம்ம ரெண்டு பேரும் இனபிரியாம வாழலாம் என்ற அரக்கனிடத்திலே எம்பெருமாள் சொல்ல, வந்ததை பெண் என்று நினைத்தா பெருமாள் என்று அறியவில்லை, மங்கை என்று நினைத்தான் மாயமோகினி என்று அறியாமல் கங்கையில குளித்தான் நீராடினா, இடது கையில திருவெண்ணீர் எடுத்தான், வலது கை மூன்று விரல்ல வாங்கின வரத்த மறந்தான்.
ஆமா. கையை வைத்தே ஆனால் வாழலாம் வாழலாம் என் பெருமாள் சொல்ல, ஆமா. பெருமாள் என்று அறியவில்லை, மோகினி என்று அறியாமல், ஆமா. மறந்தான், தொட்டான்.
திருவெண்ணீரை தொட்டா முக்காலும் சத்தியமாக என் மனைவி மூத்ததாரத்தோடு பேச மாட்டேன்னு முகம் கொடுத்து பேச மாட்டேன்னு முன் சிரசில கைய வைத்தான்.
ஆமா. முன்சிரத்திலே கையை வைத்தான்.
அரக்கனுடைய சிரசானது அத்து தெரித்து அலைகடலிலே போய் விழுந்தது.
கடலிலே போய் விழுந்தது.
எத்தனை பேர் உயிரை வாங்க இப்பேற்பட்ட வரத்தை வாங்கினாய் வல்லரக்கா என்று அரக்கனுடைய சடலத்தை இடது காலாலே எத்தி தள்ளிவிட்டு தங்கை அந்த நாராயணனே அவர் அந்த இடம் தனை கடந்து அழகு நல்ல நாராயணனே அவர் ஓட்டம் நல்ல பெருநாடையா சண்போமம் பொய்கார் என் சக்தியுள்ள நாராயணனே பகவானே என்று சொல்லி அரக்கனை கொண்டு வந்தேன்.
ஆமா என்று, ஆமா, தள்ளிவிட்டு ஆமா கொண்டு வந்து,
ஆதி கைலாசம் போங்கள் என்று சொல்ல, ஆதி கைலாசம் போங்கள் என்று சொல்ல,
ஆமா.
போங்கள் என்று சொல்ல பகவான், யோ மச்சான்,
அப்ப பார்த்தார் பகவான், ஐயோ மச்சான், அரக்கனை கொன்ற கோலத்தை என்னிடத்தில் காட்டாவிட்டால் நான் கைலாசம் போக மாட்டேன் என்று பார்த்தார் எம்பெருமான்.
காட்டாவிட்டால் பகவான் மறுக்க எம்பெருமாள் என்ன
மச்சான், நான் அரக்கனை கொன்னது மாய மோகினி அவதாரம் எடுத்து கொன்னேன், நீங்க தாங்க மாட்டீங்க என்று சொல்ல, பார்வதியை விட அழகா இந்த உலகத்துல யார் இருக்க போறா, நான் பார்த்துக்கிடுதேன் என்று சொன்ன உடனே ஆயிரம் சொரூபத்துல அழகான காச்சொரூபத்தை எடுத்தார்.
கொன்ன கொன்ன என்று சொல்ல கிடையாது கிடையாது. ஆமா சொன்ன உடனே காசுரூபத்தை எடுத்தார்.
பெண் என்று மெய் மறந்து எம்பெருமாள் நாராயணன் மாய மோகினி அவதாரம் எடுத்த உடனே வந்ததை பெண் என்று மெய் மறந்து ஐயா அவரும் ஓட இவரும் ஓடு, இந்த ஆட்டும் அந்த விரண்டு ஓடு, இந்த இரு பேரும் ஓடும் போது இந்த அத்தானோட உதிரமானே அங்க பூமியில விழுந்ததானால் அங்க பூமாதேவி தாங்க மாட்டாள்.
மெய் மறந்து அவதாரம் எடுத்த உடனே மெய் மறந்து அவரு ஓட இவரு ஓடு, ஆட்டும் அந்த விரண்டு ஓடு, அங்க இருவேயாறு ஓடும் போது இந்த அத்தானோட உதரமாது ஆரே
அங்க என்று எண்ணி எம்பெருமாள் அவர் இருகரதான் உயர்ந்தி அந்த பக்கத்தில தான் இருந்த வெங்கல பாறையில அந்த பாறையில எரியும் போது ஐயா பால கண்டதான் தெரியுது. அந்த பிறகுதையா ஒரு குழந்தை நல்ல கையாதீல கவண்டாளமோ ஐயா கழுத்ததியில துளசி மாலை நல்ல பங்குனி மாதத்திலே ஐயா 18ஆம் தேதியிலேயே ஐயா கருக்கடக லக்கணத்தில் ஐயா அரியும் சிவனும் சேர்ந்ததானே அவர் பூணூலம் பொற்பிரம்பா நல்ல வளரும் வீர தேதி என்று அந்த கருக்கடக லக்கணத்தில் ஐயா உத்திரம் அந்த நட்சத்திரோ நல்ல பங்குனி மாதத்திலே அவருக்கு வெள்ளியால பூணூலா என் பிள்ளை மதிய தாழ்வரமா ஐயா தங்கத்தால பூணூலா தனி வைர தாழ்வரமா அங்க அரியும் சிவனும் சேர்ந்ததானே ஹரிஹரி புத்திரன் ஐயனார் சாஸ்தா வந்துதான் பிறந்தார்.